திருப்பரங்குன்றத்தில் திமுக அரசாங்கம் அங்கே மக்களை வந்து வழிபடுறதுக்கு தடுத்திருக்கிறாங்க ஹைகோர்ட் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்த பிறகு கூட ஹைகோர்டினுடைய ஆர்டரை தமிழ்நாடு அரசாங்கமும் தமிழ்நாடுனுடைய காவல்துறையும் மதிக்காமல் அங்கே வந்து போக இருந்த மக்களை வந்து தடுத்து நிறுத்தி இருக்கிறாங்க அங்கே வந்து அவர்களோட வழிபாட்டு உரிமை அதற்கு பிறகு மாண்புமிகு மதுரை உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிமன்றத்தினுடைய பெல்ட் ஆர்டர் போட்ட பிறகு உதவியோட ஐம்பது கைது செய்து ஒரு அராஜக போக்கை திராவிட முன்னேற்ற அரசாங்கமும் அங்க இருக்கிற காவல்துறையும் மக்களுடைய வழிபாட்டு உரிமையை கொண்டிருக்கிறார்கள் வழிபாடு முருகர் பெருமான் பெட்டிவேல் வீர சென்று வழிபட்டுக் கொண்டிருக்கிறார்கள் அந்த வழிபட்டு உரிமை காலங்காலமாக இந்து மக்கள் அங்கு சென்று வழிபாடு செய்து கொண்டிருக்கிறார் அவர்களுடைய வழிபாட்டு உரிமையை தடுப்பதற்கு திமுக அரசாங்கம் ஓட்டுக்காக ஓட்டு வங்கி அரசியலுக்காக ஒரு சமுதாயத்தை குறிப்பிட்ட ஒரு சமுதாயத்தை அவர்கள் தாஜா செய்ய வேண்டும் போக்கோடு அவர்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் சார் இது வந்து திமுக

கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் அங்கு யார் யாரெல்லாம் செல்கிறார்களோ அவர்கள் எல்லாம் கைது செய்துப்படுவது ஜனநாயகத்தினுடைய குரலானது நசுக்கப்பட்டிருக்கிறது மக்களினுடைய வழிபாட்டு உரிமையை நசுக்கப்பட்டிருக்கிறது இந்த திமுக அரசாங்கம் அவர்கள் அரசியலுக்காக இத்தனையும் செய்து கொண்டிருக்கிறார்கள் இந்த இந்த நேரத்தில் மக்களினுடைய ஒவ்வொருவரும் உயர் நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு என்னவோ அந்த தீர்ப்பை அவர்கள் நடைமுறைப்படுத்த வேண்டும்